Good teacher, good teacher, asker master good teacher, multi talented teacher. வாத்தியாரு நல்ல வாத்தியாரு, பள்ளிக்கூட வாத்தியாரு, பன்முகத்திறன் கொண்ட வாத்தியாரு, தன் வீட்டை தானே கட்டி கொண்டாரே, நடனம் கூட ஆடுவாரே, அழகாய் பாட்டும் பாடுவாரே, பள்ளிக்கூட மாணவர்களின் அன்பை பெற்றவரே, பழக என்றும் இனிமையானவர், பிறர் உடல் மொழியை கூட படித்திடும் டேலண்டு வாத்தியாரு. உலகில் பிறந்திட்ட எல்லோரிடமும் ஓர் திறமை இருந்திடுமே, அதில் சிலரிடம் மட்டுமே பன்முகத்தீரன் இருந்திடுமே. அந்த சிலரில் ஒருவரே வாத்தியாரு அஸ்கர் வாத்தியாரு. கல்விக்கு அப்பாற்பட்ட இயல்பான அறிவு பெற்றவரே அஸ்கர் வாத்தியாரு. DECENT DECENT உடையிலும் சொல்லும் செயலிலுமே என்றுமே டீசண்டு.